வணக்கம். நான் அமர்ந்திருக்கிறது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, அருமையான ஒரு இடம், அற்புதமான இடம். ஒரு 100 பேர்த்துக்கு பயிற்சி கொடுக்கலாம். இந்த குடியில் தான் உட்காந்துருக்கேன். அற்புதமான குடில், அருமையான மக்கள். கணவன் மனைவியுமே இங்கே இருந்து பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா உள்தூய்மை பண்ணிகிட்டு இருக்காங்க. நீரே மருத்துவமாக இருந்து வெங்கடேசன் புத்தகத்தை படிச்சுட்டு உள்தூய்மை பண்ணிகிட்டு இருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரி இடமெல்லாம் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. உணவை மறுத்து சுத்தத்தை செய்கிறவங்க மக்கள் நமக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இது அவங்க வீடு. மிகப்பெரிய மலை இருக்குது, எல்லாமே இருக்குது, வீடு எல்லாமே இருக்குது. இந்த வீட்டு மேலே 100 பேர் தங்கலாம். 100 பேர்த்துக்கு இந்த வீட்டு மேலே வீடு அங்கே தெரியுது பாருங்கள். இது எத்தனை பேர் தங்கலாம் தெரியுமா? மேலே 100 பேர்த்துக்கு வகுப்பு எடுக்கலாம். அவ்வளோ அவருக்கு பெரிய வீடு. கிட்டத்தட்ட 3.5 ஏக்கரா இருக்குது இதில். அதுபோக அங்கே ஒரு தனியாக ஒரு 4 ஏக்கரா இருக்குது. என்ன எவ்வளோ இடம் இருக்குது? எங்கே வகுப்பு எடுக்கிறது? எங்கே வேணால் வகுப்பு எடுக்கலாம். எங்கே வேணாலும் வகுப்பு எடுக்கலாம். பாண்டிச்சேரி வகுப்பு எடுத்தேன் பார்த்தீங்களா? இது வரைக்கும் 2017 பாண்டிச்சேரி வகுப்பு எடுத்தேன். அதெல்லாம் கிட்ட வராத இடம் தெரியுது. அந்த மாதிரி வகுப்பு. இந்த இடத்த பிடிச்சிருக்காங்க பாருங்கள், அதான் பெரிய விஷயமே. இது வேறு, இது எவ்வளோ பெரிய இடம் இருக்குது பாருங்க. இது எவ்வளோ பெரிய இடம். இது போக இதெல்லாம் இந்த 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 குடியில் பார்த்தீங்கன்னா இது பெரிய பண்ணை. இது இந்த கோழி பண்ணை வச்சுருந்துருக்காங்க. இதை சுத்தணும் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் உட்கார்றது? 200 பேர் எடுத்து உங்களை சுத்தப்படுத்தணும் இதெல்லாம். ஆனால் தேவையான இடத்துல நமக்கு சுத்தப்படுத்தி வச்சுருக்கிறாங்க. தேவையான இடத்துல நமக்கு சுத்தப்படுத்தி வச்சுருக்கிறாங்க. எத்தனை இடத்த பயன்படுத்து. இந்த மாதிரி நிறைய குடில் இருக்குது. இயற்கையாகவே எங்களுக்கு அமைஞ்சு போச்சுங்க ஐயா. இயற்கை இங்கே இருக்கும். இந்த மாதிரி பெரிய குடில், சின்ன குடில் ஏகப்பட்டது இருக்குது. ஜம்முன்னு இருக்குது.